என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் youtubechannel நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். யூடியூப் MD channel நேயர்களே, செத்து விட்டதாக நித்யானந்தா நாடகமா? நித்யானந்தா ஆரம்பத்தில் எனக்கு தெரிந்து அவர் குமுதம் புத்தகத்தில் ஜன்னல்களை திற காற்று வரட்டும் என்று ஒரு மன எழுச்சி கட்டுரை எழுதினார். அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அதில் படித்த பல லட்சம் பேரில் நானும் ஒருவன். மிக தெளிவான ஒரு விழிப்புணர்ச்சி கட்டுரையாக அமைந்தது ஜன்னலை திற காற்று வரட்டும். அப்போது நான் நித்யானந்தாவை நேசித்தேன். நித்யானந்தா புத்தகத்தை காசு கொடுத்து வாங்கினேன். அந்த சமயத்தில் அவர் பல வேலைகளை செய்தார். தன்னையே சிவனின் உருவாக காட்டிக்கொண்டார். அந்த சூழ்நிலையிலே சினிமா நடிகை நித்யானந்தாவின் பரம ரசிகையான ரஞ்சிதா, அவர் பாரதி ராஜாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவர். ரஞ்சிதா தன்னிடம் வருவதற்கு முன்னாலேயே ரஞ்சிதா மீது கிரஷ் என்று சொன்னார் நித்யானந்தா. நான் ரஞ்சிதாவுடைய ரசிகன் என்று சொன்னார். இந்த அடிப்படையில் திடீரென்று ரஞ்சிதா நித்யானந்தாவின் சிஷியாகிவிட்டார். அப்போது எக்மூரில் ஒரு ஹோட்டலில் பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் கேட்டேன். அப்போது ரஞ்சிதா சொன்னார், இல்லை எனக்கு வந்து அவர் ஃப்ரெண்ட், ஃபிலாசபர், கைடு எல்லாமே அவர் தான் என்று சொன்னார். ஆனால் நித்யானந்தாவின் பிடியில் ரஞ்சிதா இல்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஏதோ ரெண்டு பேருக்குள்ள ஒரு மயக்கம் ஏற்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா திடீரென்று அவர் மதுரைக்கு போனார். மதுரையில் உள்ள ஆசிரம தலைவரிடம் ஒரு 80 கோடி கிட்ட இல்லை 80 சவரன் நகையை கொடுத்து அவருக்கு மாலை போட்டார். 80 சவரனில் ஒரு மாலை போட்டார். மயங்கி விட்டார் மதுரை ஆசிரம தலைவர். ஆசிரம சாமியார், நான் வந்து மதுரை ஆதீனத்தை வாரிசாக நித்யானந்தாவை நியமிக்கிறேன் என்றெல்லாம் சொல்லிவிட்டார். அப்புறம் போலீசார் வந்து தடபட தடன்னு சொன்னோடனே அவர் இல்லை இல்லை என்று மாறிவிட்டார்.
மதுரை ஆசிரம பீடாதிபதி. அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து ரொம்ப கால் முடக்க நோயால் அவதிப்பட்டேன், தவண்டுக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணார் நித்யானந்தா. அதற்கு பிறகு நான் எழுந்து நடமாடி விட்டேன். ஆனால் என்னை விட பவர்ஃபுல் ஆள் நித்யானந்தா என்பதால் நான் அவருக்கு ஆசிரமத்தை எழுதி கொடுத்தேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் திருவண்ணாமலையும் போனார். திருவண்ணாமலையில் ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஆசிரமம் தொடங்கினார். பெங்களூரில் தொடங்கினார். நிறைய ரசிகர்கள், அதாவது ரசிகர்களில் ஃபாலோயர்ஸ் என்று சொல்லலாம், நித்யானந்தாவின் பக்தர்கள் பக்திகள் அதிகமாக இருந்தாங்க. என்னையே ஒரு முறை பெங்களூர் ஆசிரமத்துக்கு பத்திரிகையாளர் என்ற முறையில் அழைத்து சென்றார் நித்யானந்தா. அவரிடம் பெண்கள் மயங்குகிறார்கள், அவர் பெண்களை மயக்குவதில்லை என்பதை நான் தெளிவாக அறிந்து கொண்டேன். அவரிடம் ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தி என்ன என்பதை அவர் வெளிக்காட்டுகிறாரா இல்லையா என்பது தெரியாது. அங்குள்ள நிறைய பெண்களிடம் பேசினேன். இல்லை, அவர் எனக்கு வந்து ஆன்மீக தேடலுக்கு ஒரு வழியமைத்து கொடுத்தாருங்களா நிறைய பேர் சொன்னாங்க. உடனே நான் வந்து விட்டேன். அதுக்கப்புறம் இந்த மதுரை ஆதீனத்தை அந்த பகுதி அந்த பீடத்திலிருந்து அகற்றிவிட்டு இவர் மதுரை ஆதீனத்தை கைப்பற்ற துடிக்கிறார் என்ற பொழுதுதான் இந்த ஆளுக்கு ஏன் இந்த வேலை என்று எனக்கு தோன்றியது. அதற்கு பிறகு பெங்களூரில் இருந்து விரட்டி அடித்தார்கள் நித்யானந்தாவை. அதற்கு பிறகு அரசே பல வழக்குகளை அவர் மீது போட்டது. ஆள்கடத்தல், நிலத்தை அபகரித்தல் அப்படின்னு பார்த்தாரு. நம்ம என்ன செஞ்சாலும் இங்கே வந்து மயக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு டகால்ட்டி வேலையாக திடீரென்று இந்தியாவை காலி செய்து விட்டு போனார். ரஞ்சிதாவையும் அழைச்சிட்டு போயிட்டார். போய் நான் வந்து கைலாசா என்ற ஒரு நாட்டை உருவாக்கிட்டேன். கைலாசா நாட்டுக்கு பாஸ்போர்ட்டு வாங்குபவர்கள் இப்போதே தெரிவியுங்கள் என்று சொல்லி பல விஷயங்களை சொன்னார். அந்த சமயத்தில் மதுரையில் ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருக்க ஒருத்தர் கைலாசாவில் வச்சுருந்து நான் ஹோட்டலில் வைக்கலாமான்னார். வைக்கலாம் வான்னார். ஆனால் போனாரா போகலையாங்கிறது எனக்கு இன்னும் தெரியல. அதுக்கப்புறம் திடீர் திடீர்னு ஆன்மீக சொற்பொழிவை ஆற்றுவார். அவருடைய சொற்பொழிவில் எந்தவித பங்கத்தையும் தவறையும் நான் எதிர்பார்க்கவில்லை. நல்லா தான் பேசுவார். திடீரென்று ஒரு முறை அவர் இறந்து விட்டார் என்றார்கள். ஒரு மாதத்தில் மறுபடியும் திரும்பி வந்து மீண்டும் வர்றேன் பாருன்னு பாட்சா வசனம் பேசினார். மீண்டும் வந்து விட்டேன் நித்யானந்தா என்று சொல்லி பல நேரங்களில் அவர் வந்து வெளியிட்டார். ஒரு 3 மாதங்களாக நான் அவரை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு 2 மாதங்களாக அவர் எந்தவித பதிவையும் போட்டதில்லை. மறுபடியும் உடம்பு சரியில்லாமல் வந்துட்டா என்னன்னு தெரியாது.
ஆனால் திடீரென்று நேற்று முன்தினம் ஒரு செய்தி வந்தது, நித்யானந்தா இறந்து விட்டார் என்று சொல்லி. அவருடைய சித்தி மகன் ஜெகதீஸ்வரன் என்பவர் பேட்டி கொடுத்தார். நீண்ட நாட்களாக போராடினார், தியாகம் செய்தார் நித்யானந்தா. இப்போ அவருக்கு ஓய்வு தேவைப்படுகிறது, அதனால் அவர் இறந்துட்டார் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் ஏற்கனவே இதே மாதிரி ஒரு வதந்தி வந்தது. அந்த சமயத்திலும் நித்யானந்தாவின் பிரதம சிஷ்யை, கைலாசாவின் பிரதமர் என்று அறிவிக்கப்பட்ட நடிகை ரஞ்சிதா வாயே திறக்கவில்லை, மௌனமாக இருந்தார். இந்த முறையும் நித்யானந்தா இறந்து விட்டார் என்று சொன்னால் அந்த நாட்டின் பிரதமர் என்ற முறையிலோ அல்ல நித்யானந்தாவின் பிரதம சிஷ்யை என்ற முறையிலோ ரஞ்சிதா தான் அறிவிக்கை வெளியிட்டிருக்க வேண்டும். ஆனால் தேவையில்லாமல் அவரிடமிருந்து விலகிய, ஒதுங்கிய, ஒதுக்கப்பட்ட அவருடைய சித்திமகன் ஜெகதீஸ்வரன் என்கிற பராரி சொன்னால் அதை நாம் எப்படி நம்புவது? இதுக்கு இடையில அமெரிக்காவில் ஒரு 4 ஹெக்டேர் நிலத்தை பழங்குடி இடத்தை பழங்குடி இனத்தை சேர்ந்தவருடைய இடம் ஒரு 4 7 ஹெக்டேர் ஏலத்தை நிலத்தை பறித்து விட்டார் என்று அமெரிக்க அரசுக்கு புகார் வந்தது. அதை விசாரிக்கப் போவதாக அமெரிக்க அரசு தங்களுடைய போலீசாருடைய கவனத்துக்கு இந்த விஷயத்தை கொண்டு வந்தாங்க. ஒருவேளை அந்த 4 ஹெக்டேர் நிலம் அபகரிப்பு சம்பந்தமாக தன்னை அமெரிக்க போலீசார் கைது செய்து விடுவார்களோ என்று பயந்து அஞ்சி நித்யானந்தா இந்த மரண நாடகம் நடத்துகிறாரா என்பதும் தெரியவில்லை. ஏன்னு சொன்னால் நித்யானந்தாவுக்கு அடுத்தபடி அந்த ஆசிரமத்தில் இருப்பதாக ரஞ்சிதா சொன்னார். ரஞ்சிதா சொன்னதை நித்யானந்தா வழிமொழிந்தார். நகம் சதையுமாக நித்யானந்தாவும் ரஞ்சிதாவும் வாழ்கிற சூழ்நிலையில் நித்யானந்தா ஆசிரமத்திலிருந்தும் இதுவரை எந்த தகவலும் வரவில்லை, கைலாசாவிலிருந்தும் இதுவரை எந்த அறிவிப்பும் வரவில்லை. அதே போல கைலாசாவின் பிரதமர் நடிகை ரஞ்சிதா தரப்பிலிருந்து எந்த அறிவிப்பும் வரவில்லை. எனவே இது ஒரு டுபாக்கூர் அறிவிப்பா என்ற சந்தேகமும் நிலவுகிறது. ஏனென்று சொன்னால் அவ்வளவு சீக்கிரம் நித்யானந்தா இறப்பார் என்று எனக்கு தோன்றவில்லை. ஏன்னா சில சித்திகளை தன் வசம் வைத்திருக்கிறார் நித்யானந்தா தெரிகிறது. நான் சித்தர்களை நம்புவோம். ஏன்னா சித்தர்கள் எப்போது தப்பாக நடக்கிறார்களோ அப்போது அவருடைய சித்து வேலை ஆஃப் ஆயிடும்.
அந்த சூழ்நிலையை இன்னும் சித்து வேலைகளை அவர் செய்திருக்கிறார். ஒரு சாமியார்கிட்ட 80 பவுன் தங்கம் எங்கே இருக்கும்? அவர் உடம்பு முழுவதும் தங்கமாக போட்டுக்கிறாரு. மதுரையானது ஆதீனத்துக்கு கொடுத்தார், அதை திருப்பி வாங்கினாரா என்பது தெரியவில்லை. பெங்களூரில் ஆசிரமம் வைக்கிறாரு, திருவண்ணாமலையில் ஆசிரமம் வைக்கிறாரு, இதெல்லாம் காசு அதிக. எனவே அவருடைய சீடர்களா அல்லது அவரிடமே பணம் இருக்கிறதா என்பதும் தமக்கு தெரியவில்லை. ஒரு விஷயம் ப்ளஸ்ஸாகவும் இருக்கும், மைனஸாகவும் இருக்கும். உதாரணமாக நான் சொல்கிறேன். இப்போ வேலூர் அருகிலே பொற்கோவில் கட்டியிருக்கிறாரே ஒரு சாமியார், அவர் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி குழந்தை சாமியார் வந்தார். ஒரு 10 வயசு தான் இருக்கும். நேராக காஞ்சிபுரத்தில் போய் நான் தான் அடுத்த காஞ்சி மடாதிபதி என்று சொன்னார். உடனே ப்ரெஷர் கொடுத்து போலீஸார்ட்டையும் சரி கவர்மெண்ட்லையும் சரி அவர் வெளியேற்றிட்டாங்க. அவர் நேராக எங்கே போனார்னா வேலூருக்கு போனார். வேலூரில் போய் அருள்வாக்கு சொல்ல ஆரம்பித்தார். அவருடைய அருள்வாக்கு சொன்ன இடம் வேறு, இப்போ தனியாக பொற்கோயில் கட்டியிருக்கிற இடம் வேறு. அவர் நல்லவரா கெட்டவரா என்பதில் நமக்கு உடன்பாடே இல்லை. நல்லவராகவும் இருக்கலாம், கெட்டவராகவும் இருக்கலாம். அது அந்த பிரச்சனைக்குள்ளே நான் போக விரும்பலை. ஒரே ஒரு விஷயம், அந்த பொற்கோவில் தங்கத் தகடுகளால் வேயப்பட்டிருக்கிறது. அந்த பொற்கோயிலுக்கான தங்கம் எப்படி வந்தது? இது வரைக்கும் எவனா கேட்டிருக்கானா? தமிழக அரசு கேட்டிருக்கிறதா? மத்திய அரசு கேட்டுக்கிறதா? இல்லை. ஏன்? ஏதோ ஒரு பவர் இருக்கு. எனக்கு தெரிந்து முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் கூட பொற்கோவிலுக்கு போய் வந்திருக்கிறார். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. ஏன் சாய்பாபா கிட்ட மோதிரம் வாங்கினவர் தானே முத்தமிழறிஞர் கலைஞர். இப்போ திராவிட மாடல் அரசு என்று சொல்கிறாரே மாண்பு மு க ஸ்டாலின், இதை மறுக்க தயாரா? எனவே அவரிடம் ஏதோ ஒரு சித்து வேலை இருக்கு, அதனால் அவர் இருக்கிறார்கள். அரசாங்கமும் பயந்து கொண்டு கேட்க மறுக்கிறது. அதுபோலத்தான் நித்யானந்தம் ஏதோ ஒரு சக்தி, அதீத சக்தி இவரிடம் இருக்கிறது. எனவே இந்த பதிவின் இறுதிக்கட்டமாக நான் சொல்வது, நித்யானந்தா கண்டிப்பாக இறந்திருக்க மாட்டார், மீண்டும் வருவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் மறைஞ்சிருக்கார், அவ்வளோதான். முதல்ல பொலிவிடா என்ற தீவிலே இருந்தார். அந்த தீவுக்கு அமெரிக்கா போக முடியாத. அவரை ஏன் பொலிவிடா அரசு அல்லது நித்யானந்தாவின் தனி நாடு என்று சொன்னார், அதை ஏன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது அமெரிக்க அரசு?
அமெரிக்கா எத்தனையோ வல்லரசு நாடுகளை வீழ்த்தியது. இந்த மாதிரி ஒரு புழுக்க சொல்லிக்கிட்டு இருக்காரு நித்யானந்தா, கைலாசா என்ற தீவுன்னு. அந்த தீவில் போய் தூக்கிட்டு வர முடியாதா? ஏன் செய்யாமல் இருக்காங்க? ஏதோ ஒரு சக்தி இருக்குங்க இவங்ககிட்டலாம். அதனால் பயந்து இருக்கிறது. இங்கே இந்தியா எப்படி பயந்துருக்கோ அதுமாதிரி அமெரிக்காவும் பயந்துருக்கு. அதான் உண்மை.